வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது நான் சின்ன வயசுலலாம் நான் ரொம்ப கஷ்டப்படும் போதெல்லாம் வந்துட்டு சிலர்லாம் சில ஃப்ரெண்ட்ஸு இல்லை தெரிஞ்சவங்க, அந்த பெரிய பெரிய ஆளுங்க, டீச்சர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் என்னை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, சந்தியா நீ வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணணும், கடவுள்கிட்ட ப்ரே பண்ணு, pray to God, pray to God அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்துட்டு அப்போல்லாம் என்னென்னா ப்ரே பண்ணுவேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். என்ன இவங்க சொல்கிறாங்க அந்த மாதிரி யாராவது சொன்னாங்கனாலே எனக்கு அது இரிட்டேட் ஆகும். இது என்ன சொல்கிறாங்க, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் பெங்களூருக்கு வேலை பார்க்கும்போது அங்கே ரொம்ப லோன்லியாக இருக்கும்போது இந்த ஸ்பிரிச்சுவல் கண்டென்ட் எல்லாம் நிறையா பார்ப்பேன். ஜோதிடம், ஆன்மீகம் சம்மந்தமாக நிறையா நிறையா விஷயங்கள்லாம் ப பார்ப்பேன் யூடியூப் சேனலில். ஸோ அதெல்லாம் ஜோதிடம்லாம் படிக்கிறதுக்கு பார்க்கும்போதெல்லாம் வந்துட்டு அப் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கடவுள் பற்றிலாம் படிக்க ஆரம்பித்தேன், சிவன் பற்றி படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஸ்பிரிச்சுவலாக எனக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. ஸோ என் வாழ்க்கையில் நான் அந்த ஆன்மீக பாதைக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ஆன்மீக பா பாதைக்கு போன பிறகும் வந்துட்டு நல்ல டிராஸ்டிக்கான ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தது, டிராஸ்டிக் க்ரோத் இருந்தது. ஒரு அந்த கடவுள் வணங்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு என் வாழ்க்கை ஒரு ரொம்ப ஸ்லோவாக ஒரு பெரிய அளவு ஒரு வளர்ச்சி இல்லாமல் அப்படி இருந்துச்சு. ஆனால் ஆன்மீகம் பாதையில் நான் போக ஆரம்பித்த பிறகு ஒன் ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து எனக்கு பிளஸ்ஸிங் ஆஃப்டர் பிளஸ்ஸிங் எனக்கு கிடைச்சது. எல்லாமே ஒரு ஃபாஸ்ட் க்ரோத் இருந்துச்சு. ஸோ நானே எதிர்பார்க்கலை இதெல்லாம் நம்மளுக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நானே எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய மாற்றங்கள் எனக்கு கிடைச்சிது கடவுளோட அருளால். ஸோ இந்த உலகத்தில் கடவுள் மட்டும் எனக்கு கை கொடுத்து உதவலைன்னா யாருமே எனக்கு உதவி இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த நிறைய போலியான நபர்களுக்கு நடி நடுவில் நான் எப்பயோ பொசுங்கி போயிருப்பேன், எப்போ காணாமல் போயிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். கடவுள் ஒருத்தர் நின்று கை கொடுத்து என்னை தூக்கி விட்டதால தான் இன்னைக்கு ஒரு ஆளாக இருந்து நான் உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எப்போவுமே உங்களுக்கு வாழ்க்கையில் வந்துட்டு நல்லா படிக்கணுமா, நல்லா வேலைக்கு போகணுமா, நல்லா சம்பாதிக்கணுமா, வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, கல்யாணம் பண்ணணுமா, குழந்தைங்க பெற்றுக்கணுமா, குழந்தைங்க நல்லபடியாக வளர்க்கணுமா, எந்த ஒரு பிளெஸ்ஸிங் உங்களுக்கு வேணும்னாலும் ப்ரே டு காட். கடவுளை வணங்குங்க. கடவுள் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். யா எந்த மனுஷனையுமே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு உதவிகரமாக மாற்றுறதுக்கு கடவுளால் தான் முடியும். இந்த உலகத்தில் நடக்கவே நடக்காதுன்னு எல்லாரும் சொல்கிற விஷயத்த கூட நம்மளுக்காக நடத்தி கொடுக்குறது அந்த பவர் வந்து கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகமே உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கடவுளோட ஒரு ப்ரொடெக்ஷனும் சப்போர்ட்டும் இருந்துச்சுன்னா உங்களை யாராலையுமே ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக ப்ரே டு காட். இது என்னோட அனுபவத்தில் நான் உணர்ந்து உங்களுக்காக சொல்கிற ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.